கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பாயிருக்கிறவர்களே, இன்று நாம் எதை தெரிவு செய்ய வேண்டும் என்கிற கேள்விக்கு இறைவார்த்தை நமக்கு விளக்கம் தருகிறது. இணைச்சட்ட புத்தகம் 30ஆம் அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதலாவது வாசகத்திலே ஆண்டவர் நமக்கு முன்பாக வாழ்வையும் சாவையும் வைத்திருக்கிறார். எனக்கு வாழ்வா சாவா என்பதை தெரிந்தெடுப்பது என்னுடைய கரங்களிலே இருக்கிறது. வாழ்வு என்றால் என்ன? ஆண்டவருக்கு பிரியமாய் வாழுகிற பொழுது எனக்கு வாழ்வு கிடைக்கும். அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிற பொழுது நான் வாழ்வை பெற்றுக்கொள்ளலாம் என்றும், வேற்று தெய்வங்களை வழிபட்டு கடவுளுக்கு பிரியமில்லாமல் நான் செயற்படுகிற பொழுது சாவு என்னை தேடி வருகிறது என்று சொல்லியும் இணைச்சட்ட புத்தகம் மிகவும் அழகாய் இன்றைக்கு எடுத்துச் சொல்லுகிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் தன்னுடைய பாடுகளை முன்னறிவிக்கிற பொழுது அவர் சொல்லுவார், கடவுளை பின்பற்ற விரும்புகிற எவனும் தன்னலம் துறக்க வேண்டும், தன்னுடைய சிலுவையை சுமந்து செல்ல வேண்டும். தன்னலம் துறக்காமலும் தன்னுடைய சிலுவையை இன்றைக்கு நாம் சுமக்காமலும் நாம் செயல்படுகிற எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் வேறு தெய்வங்களை வழிபடுகிறவர்களாக நாம் மாறுகிறோம். எனவே இன்றைக்கு இரண்டு வார்த்தைகளை ஒப்பிட்டு நோக்குகிற பொழுது நான் வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலாவது நான் தன்னலம் துறக்க வேண்டும், என்னுடைய சிலுவையை சுமந்து செல்ல வேண்டும். தவ காலத்திலே என்னை நான் துறந்து என்னுடைய சிலுவையை நான் சுமந்து செல்லுகிற பொழுது வாழ்வு எனக்கு கிடைக்கிறது. அதே போன்று நான் எப்பொழுதெல்லாம் தன்னலத்தை துறக்காமலும் சிலுவையை சுமக்காமலும் செயல்படுகிறேனோ அப்பொழுதெல்லாம் நான் வேற்று தெய்வங்களை வழிபடுகிறவனாக மாறுகிறேன். சில வேளைகளிலே பொருளாசை, பண ஆசை, உடைமைகள், இப்படியாக இன்னைக்கு பல தெய்வங்களை சுற்றி என்னுடைய வாழ்வு இன்னைக்கு அசை போட்டுக் கொண்டிருக்கிறது. அப்பொழுதெல்லாம் நான் சாவை தேடி நடைபோடுகிறேன். எனவே இந்த தவக்காலத்துக்குள்ளே நாம் பயணிக்கிறோம். எனவே இந்த தவக்காலத்திலே வாழ்வை தெரிந்தெடுக்க ஆண்டவருடைய இறைவரம் வேண்டி அவருடைய பணியிலே தன்னலம் துறந்து சிலுவையை சுமந்து ஒரு நம்பிக்கையின் மக்களாய் பயணிப்போம். ஆமென்.